ஒரு ஊரில் ஒரு கன்னி பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு அம்மா அப்பா என்று யாரும் கிடையாது. அவள் ஒரு கூண்டில் ஒரு குருவியை வளர்த்து வந்தாள். குருவி எங்கே தன்னை விட்டு போய் விடுமோ என்ற பயத்தில் கூண்டில் வைத்து வளர்த்து வந்தாள். தனது மனதில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் அந்த குருவியிடம் கூறி மனதை தேற்றி வந்தாள். ஒரு நாள் அவளுக்கு காய்ச்சல் அதிகரித்து உடல்நிலை சரியில்லாமல் படுக்கையில் ஆனாள். அதை பார்த்த குருவிக்கு தாங்க முடியவில்லை. எப்படியாவது வெளியே வந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கேயும் இங்கேயும் பறந்து கொண்டே இருந்தது. எப்படியாவது கதவை உடைத்துக் கொண்டு வெளியே வர முயற்சி செய்து கொண்டே இருந்தது. ஆனால் அதனால் முடியவில்லை. ஒரு வழியாக தன்னுடைய அலகால் கூண்டின் கதவே திறக்க முயற்சி செய்து வெற்றி பெற்று வெளியே வந்தது. தன்னுடைய அலகால் அந்த பெண்ணின் முகத்தில் கொத்தி எழுப்ப முயற்சி செய்தது. பிறகு அவளுக்கு தேவையான மருந்தை தானே தயாரித்து அந்த பெண்ணிற்கு கொடுத்தது. பிறகு உணவே தயாரித்து அந்த பெண்ணிற்கு பரிமாறியது. அந்த பெண்ணிற்கு உடல்நிலை முன்னேற்றம் கண்டது. அந்த குருவியின் இயல்பான குணத்தை புரிந்து கொண்டு அந்த பெண் ஆச்சரியமடைந்தாள். பிறகு அந்த குருவியை தன்னோடு அணைத்து கொண்டு ஆனந்த கண்ணீர் விட்டாள்.